கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த காலை வழியிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் சுத்தடிப்போம் ஹலலு யா கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது ആവി ആത്മാരീരത്തെ കഴവും എങ്ങൾ പരിശുദ്ധ thank yeah. you கட்டாவே அருந்து போகால கட்டும் கட்டாவே கட்டும் கட்டாவே கட்டும் எங்க

மேத்யூ சாப்டர் எயிட்டீன் அண்ட் வேர்ஸ் நைன்டீன் அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமணப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் that ஐ சே ஆஃப் ஏ பார்க்குறோம் அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் என்று எழுதப்பட்டிருக்கிறது நம்ம வேண்டிக்கொள்ளும் பொழுது நிறைய பேர் உங்களில் இருபத்தஞ்சு பேர் ஐம்பது பேர் ஒருமனப்பட்டு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்துக்கு நான் பதில் கொடுக்குறேன் இல்லை மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள் வந்து ஜபிக்கும் பொழுது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லாமல் இட் இஸ் ஸோ சிம்பிள் சி த வே ஆஃப் கிரைசிஸ் ரியலி இஃப் யூ கோ இன் டு த சப்ஜெக்ட் ஆஃப் த மேட்டர் இட் இஸ் வெரி சிம்பிள் ரெண்டு பேர் ஆண்டவர் கேட்கறது ரெண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போக போகிற எந்த காரியத்தை குறித்தாலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் நம்ம ஜெபிக்கும் பொழுது நமக்கு தெரிய வேண்டும் நாம் பூமியிலே இருக்கிறோம் தேவன் எங்கே இருக்கிறாரு பரலோகத்திலே இருக்கிறார் தான் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் என்று சொல் ஏசு சொல்லுகிறதை இங்கே பார்க்குறோம் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் இவ்வந்து நத்திங் இஸ் வென் டூ பீப்புள் அக்ரி டச்சிங் எனி திங் ஆன் திஸ் ஏர்த் தே ஹேவ் டு அக்ரி இப்போ நான் வந்து ஒரு காரியத்தை சொல்கிறேன்னா நான் யாரோட சேர்ந்து ஜெபிக்கிறேனோ அவங்களும் அதில் ஒரே மனதோட அதை ஜெபிக்கும் இப்போ நான் இன்றைக்கு சொல்கிறேன் அந்த ஒரே மழை வரணும் அப்படின்னு சொல்லும்பொழுது என் கூட ஜபிக்கிறவங்க அவங்களும் என்ன சொ ஆண்டவரே மழை வரணும் இன்னைக்கு அப்படின்னு இப்போ நான் மழை வரணும்னு சொல்லி ஜெபிக்கும்பொழுது என் கூட ஜபிக்கிறவங்க ஆண்டவரே இன்னைக்கு மழை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் நினச்சா அந்த ஜபம் என்னப்படாதான் கேட்கப்படாது ஸோ ரெண்டு பேருமே அந்த ஒரு காரியத்தை ஒரு மனதோடு ஒரே மனதோடு நம்ம பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார் உங்களில் ரெண்டு பேர் இரண்டு பேர் அது யாராக வேணா இருக்கலாம் டூ சிஸ்டர்ஸ் டூ பிரதர்ஸ் டூ ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆர் ஃபாதர் அண்ட் சன் ஆர் மதர் அண்ட் டாட்டர் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம் அவங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக்கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமணப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்கிறேன் அந்த ஒரு மனதின் ஜபத்திலே ஒரு வல்லமை இருக்கிறது ஒருமனமாய் நம்ம கேட்கும் பொழுது ஆண்டவர் அந்த ஜபத்திற்கு பதில் தருகிறார் தான் நான் நம்ம பாடினோம் கட்டும் கர்த்தாவே எங்களை ஒன்றாக்கும் அருந்து போகாத கயிற்றால் அன்பினால் எங்களை கட்டும் அந்த அன்பினால் நம்முடைய ஹிருதங்கள் ஒருமுகப்படும் பொழுது அப்படி நாம் ஜபிக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்னா அந்த ஜபத்திற்கு பதில் கொடுக்கிறார் ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர் நடுவிலே இருக்கிறேன் என்றார் நம்ம வந்து ஒருமனப்பட்டு ஜபிக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற பிதா வந்து நமக்கு அந்த ஜபத்திற்கு பதில் தருவது மட்டும் அல்ல நம்ம கூடி நம்ம ஜபிக்கும் பொழுது நம்ம நடுவிலே இயேசு என்ன பண்ணிடுறாருனா வந்துடுறாரு ஸோ அதை நாம் நினைத்து ஆண்டவருடைய சமூகத்திலே நம்ம தைரியமாக அவருடைய சமூகத்திலே சேரும்படியாக நமக்கு அவர் தேவன் வழிவாசலை உண்டு பண்ணியிருக்கிறார் சிலுவையிலே மறித்ததின் மூலமாக இரத்தத்தை சிந்தி தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஸ்தலத்திலே பிதாவை தரிசிக்கும் பாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் நாம் ஜெபிப்போம் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம் ஸ்தோத்ரமாப்பா உம்மை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே எவளையிலே கொடக்கர்த்தாவே ஸ்தோத்ரமாப்பா ஒரு மனமாக ஜெபிப்பதற்கு தடையாயிருக்கிற எல்லா காரியங்களையும் அண்டவரை எங்களையும் எங்களுடைய குடும்பங்களையும் விட்டு நீர் அப்புறப்படுத்தும்படி செபிக்கிறோம் இயேசுவே ஸ்தோத்ரம் ஸ்தோத்திரம் பிரிவினையை கொண்டு வருகிற எல்லா பிசாசின் கிரைகள் அந்தகார சக்திகளை இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறோம் ஆண்டவரே குடும்பத்தில் இருக்கிற நபர்களுக்குள்ளே ஒரே மனதையும் அன்பையும் ஜபாவையும் கிருபைகளையும் நீர் கட்டளையிடும்படி செபிக்கிறோம் அப்பா ஸ்தோத்ரம் ஸ்தோத்திரம் திருக்கறத்திலே ஒப்புக் கொடுக்குறோம் இயேசுவின் நாமத்தில் பிடாவே ஆமே எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் என் ஆத்மாவே கர்த்தரை இஷ்தோத்திரி என் முழு உலமையுடைய பிரசுத்த நாமத்தை இஷ்தோத்திரி என் கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளெஸ் யூ